வணக்கம் நேயர்களே. இந்தியாவை Indian கவர்மெண்ட் நடத்துது, Indian கவர்மெண்ட் தான் அதோடைய அச்சாணி அப்படின்றது ஒரு விஷயம், நம்ம எல்லாரும் நம்பக்கூடிய விஷயம். ஆனால் இப்போ பார்த்தா ஒரு நியூஸ் ஒன்று படித்தோம். அதில் வந்து India is run by 15 billionaires அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று படித்தோம். யார் அந்த 15 பேர் அப்படின்னு பார்த்தா நிறைய கேள்விகள் வந்தது. அதை பற்றி ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் A1 A2ன்னு ரெண்டு பேரோட நிறுத்திட்டீங்க. A1ல ஆரம்பித்து A15 வரைக்கும் போகும் போலயே சார். 15 பேர், India is run by 15 billionaires அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன். ஸோ அதை பார்க்கும்போது அப்போ கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அது யாருக்கு வேலை பார்க்குது அப்படின்ற டக்குன்னு ஒரு கேள்வி வருதே சார்.
இது எங்கேருந்து வந்ததுன்னு பார்க்கணும். நீங்கள் உடனே நானா ஏதோ கதை கட்டுறேன்னு நினச்சிட்டாங்கன்னு வை. பிரிண்ட்டுன்னு ஒரு மேகசின் இருக்குது.
ம் ம்
அதோட சீஃப் வந்து அவர் வந்து தண்டால் பிஸ்கி எடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம்
அவர் பேர் சேகர் குப்தான்னு பேர்.
ம்
நான் சோர்ஸை சொல்லிடணும்.
ம்
ஸோ சேகர் குப்தா நடத்துகிற பிரிண்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, வீடியோ ஆர்டிக்கல். கீழே லிங்கை போட்டுரு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ராபர்ட் லைட் வைசர் அப்படின்னு ஒரு ஜூயிஷ் பேர், வாயில நுழையலை.
ம்
அவர் ஒரு trade official.
No trade is free அப்படின்றது.
நோ, அவர் ட்ரேட் அஃபீஷியல்.
ம்
போய் எல்லார் ஊரோடையும் பேரம் பேசுவார்.
ம்
நீங்கள் எவ்வளோ டேரிஃபு, நான் எவ்வளோ டேரிஃப்னு. அவர் ட்ரம்ப்புக்கு ரொம்ப நெருங்கியவர்,
ஓகே
காரியஸ்தர்.
ஓகே.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கிறாரு.
ம்
அதில் இந்தியாவை பற்றி ஒரு சாப்டரே இருக்குது.
ம்
ஒரு சாப்டரே இந்தியாவை பற்றி எழுதியிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து காங்கிரஸ்ன்னு நீ சொல்ல முடியாது. ஏன்னா ட்ரம்ப் வந்தபோது யார் பவரில் இருந்தாலும் உங்களுக்கே தெரியும்.
ம் ம்
அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்லாம் நடத்தினோம்.
ம்
என்னது அப்கி பார்?
ட்ரம்ப் சர்க்கார்.
ஆமாம். இப்போ அன்னித்து சர்தார் பட்டேல் ஸ்டேடியம், இப்போ பட்டேல்லாம் தேவைப்படுற நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் அதை செலவு வச்சாச்சு அவருக்கு ஸ்டேடியம் எனக்கு.
இன்னும் செலவு வச்சுட்டோமே சார். ம்
அந்த ஸ்டேடியத்தில் மீட்டிங் போட்டு 100,000 பீப்புள் கூப்பிட்டு Donald bye is my ஃப்ரெண்டெல்லாம் சொன்னோம்ல, அப்போ வந்தது இல்லை.
ம் அவங்க ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்ட மாதிரி மீம்ஸ் எல்லாம் கூட வந்தது. ம்
அதில் அந்த சமயத்தில் இவர் வந்து ட்ரேட் அஃபீஷியலாக இருந்தார்.
ம்
அப்படி நம்ம கொஞ்சி குலாவின டைமில் அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவை பற்றி எதாவது நெகோஷியேட் பண்ணோன்னாலே இந்த $15 பில்லியன்
ம் ம்
ஆளுங்க பயோகிராஃபியும் டெஸ்கில் இருக்கும். ஏதாவது
அதாவது இந்த 15 பில்லியனியர்ஸோட பயோகிராஃபி.
பயோகிராஃபியும் டெஸ்கில் இருக்கும்.
ஓகே. ஆ.
ஏதாவது ஒரு அந்த ஏரியாவில் நாங்கள் ஆப்ரேட் பண்ணணும்னு வெய்யி, உடனே நாங்கள் எடுத்து பார்ப்போம்.
ம் ம்
என்னது அந்த அவன் என்ன, அவனோட பொசிஷன் எப்படி அஃபெக்ட் ஆகுதுன்னு, அவன் என்ன பண்ணுவான்னு, அதை வச்சு தான் நாங்கள் டிசிஷனே எடுப்போம்னு.
அந்த பயோகிராஃபி. ஆ. ஓகே.
ஸோ இவர் வந்து ஒரு Indian ஃப்ரெண்டு சொல்கிறாரு.
ம்
அந்த Indian ஃப்ரெண்டை அவர் வந்து பேர் சொல்லலை.
ம்
அவர் என்ன சொல்கிறாரு, அந்த Indian ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, 15லாம் இல்லைங்க, வெறும் 7 7 பேர் தான். So A1 to A7.
என்ன சார் ரவுண்டு நேரோ ஆயிட்டே வருது சார் மொத்தத்துக்குமே.
உன்னை என்ன செய்யறான்?
<laughs>
உன்னை என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
நான் தெரியாம சந்தேகம் தீர்த்துக்கிறதுக்காக கேள்வி கேட்டுட்டு இருக்கேன் சார்.
சரி, உன்னை 3 வருஷம் ஜெயிலில் வச்சிடலாம்.
<laughs> 15ல இருந்து 7 எப்படி ஆச்சுன்னு கேட்டது ஒரு குத்தமா சார்?
அதை நான் பேசக்கூடாது, 7 இருக்குது அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொன்னதாக அவர் சொல்கிறார்.
Okay
A1 to A7.
okay sir, fine.
இந்த A1 to A7 decide பண்ணுறது தான் எல்லாமே நடக்கும் இந்தியாவில்.
இந்தியால.
அதே சமயத்தில்
ம்.
அதாவது ஒரு 25-30 வயசில் உள்ளே பாஸ் பண்ணி உள்ளே வந்துட்டான்னு வை, ஒரு கலெக்டர்லேருந்து கேபினெட் செக்ரட்டரி வரைக்கும் அவன் உட்காந்துன்னு இருப்பான்.
ம்.
அவனை நீ வந்து எனக்கே எல்லாம் தெரியும் பாஸ், தெரியோ தெரில எனக்கே, உலகத்தில் எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் அவங்க தான் எக்ஸ்பர்ட்.
ம்.
அதனால தான் அவன் டௌரியில் மினிமம் 10-15 லேக்ஸ் வாங்காமல் கல்யாணம் பண்ண மாட்டான். எப்படியோ கஷ்டப்பட்டு 4 வருஷம் ஒரு படம் கூட வந்தது, 12th fail ஐபிஎஸ்ன்னு.
ஓ! ஆ.
அதுக்கு டெல்லியில் முகர்ஜி நகர்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
அங்கே வந்து வெறும் ஐபிஎஸ் ஐஏஎஸ் கோச்சிங்கே அவ்வளோ இருக்கும்.
ம்.
அந்த எக்ஸாமுக்காக நாங்கள் 3 வருஷம் 4 வருஷம் மெனக்கட்டுவோம். படித்து பாஸ் பண்ணிட்டா 0லேருந்து வேல்யூவேஷன் 20 லேக்ஸ் போயிடும்.
ம்.
மாப்பிள்ளை 20 லட்ச ரூபா கொடுத்து பொண்ணு எடுக்கிறான். 20 25 லட்சம்லாம் டெல்லி நார்த்லலாம் குரோர்ஸ்ட்டை போகுமா.
ஓகே. ஓ! இதெல்லாம் நிஜமா நடக்கிறதா சார்?
ஆமாம், பின்ன இதெல்லாம் மினிமம்.
ஓகே. ம்.
புரியுதா? அவன் வேற உள்ளே இருந்து எனக்கு எல்லாம் தெரியும். இப்போ பாரு, ஒரு ஹிஸ்ட்ரி படித்தவன் ரிசர்வ் பேங்க்கில் உட்காந்து நான் தான் ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஒருத்தன் சொல்லிட்டு இருந்தான். அவன் எங்கேயா வெளில வந்தால் ஏதாவது பேசிடுவான்னு அவனுக்குன்னு ஒரு தனி போஸ்ட்டு க்ரியேட் பண்ணி அவன் வந்து ஸ்பெஷல் செக்ரட்டரியாக இருக்கிறான்.
ம்.
ஒரே ஒரு ஆளை வெளில விட்டாங்க, சுபாஷ் கார்குன்னு, ஃபைனான்ஸ் செக்ரட்டரி.
ம்.
அவன் டிவியாக போய் இன்டர்வியூ கொடுத்துன்னு இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. இவ்வளோ பவர்ஃபுல் அஃபிஷியல்ஸ் இருக்காங்க, அவங்க ஈகோவையும் நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்போ நீ என்ன கேட்ப, இது மட்டும் இவன் மட்டும் சொன்னால் நியாயமா? நாங்கள்லாம் தேசபக்தர்கள். நேற்று வரைக்கும் அமெரிக்காவுக்கு எப்படியாவது போயின்னு இருந்தோம்.
ம்.
ஆனால் இப்போ எங்களுக்கு அமெரிக்காவே வேணாம், யூஸ்லெஸ் அமெரிக்கான்னு சொல்கிறவங்களுக்கு அரவிந்த் சுப்பிரமணியம்னு ஒருத்தன் இருக்கிறான்.
ஆமா.
அவன் யாருன்னா உங்கள் கவர்மெண்ட்டை சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக இருந்தவர், தப்பி தவறி படித்த கடைசி ஆள்.
ம். ம்.
அவனை எப்படி வேணால் தோப்பிக்காரணம் போடுனா போட மாட்டான், தெரியாமல் படிச்சிட்டான்ல. அவன் ஒரு பேப்பர் எழுதி நேஷ்னல் சாம்பியன்ஸ் அப்படின்னு எழுதி இதையே அவனும் சொல்லிட்டான்.
ஆமா. ம். ம்.
இப்போ நான் சொல்லிகிட்டே வரேன், அவன் தான் A1 A2 பேர் வச்சான்.
Okay. Okay.
A1 A2 கதையெல்லாம் உனக்கு தெரியுமா? இல்லை அந்த லீலைகள்லாம் உனக்கு திரும்பி சொல்லட்டுமா?
தெரியாது சார்.
A1 A2 எந்த இண்டஸ்ட்ரி வந்தாலும் அவன் மற்றவன்லாம் அதை வெக்கேட் பண்ணி கொடுத்தணும்.
இப்போ ரீசெண்டாக சாம்சங் ஒரு கேஸ் வந்தது.
ஓகே.
அவன் ஒரு மிஷினரி இம்போர்ட் பண்ணான்.
ஆமா. Correct, correct.
அவனுக்கு ஹெவி பெத்த டேக்ஸ் போட்டாங்க.
Tax ஆமா.
A1 அதை அதே மிஷினரி கொண்டு வந்தார். அவருக்கு நோ டேக்ஸ்.
அத சாம்சங்கே கேட்டான். அது என்ன அவருக்கு மட்டும் குறைச்சிருக்க, எனக்கு டாக்ஸ் போட்டிருக்க?
அவர் கோர்ட்டில் போய் National champion.
ம்.
இது மாதிரி ஒரு அவர் ஏரியாக்குள்ளே ஒன்று கண்ணு வச்சுட்டாருன்னா அந்த ஏரியாவில் யாருமே கண்ணு வைக்கக்கூடாது. அது அவரது.
சார் அது வந்து அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே அப்படித்தானே சார் பண்ணிக்கிட்டாங்க.
அண்ணன் தம்பியை உடைய வேறு யாரும் கம்பீட்டே பண்ணக்கூடாது.
ம்.
கம்பீட் பண்ணால் உன்னெல்லாம் தொலைச்சிருவோம். அவருக்கு பாவம் ஏதோ டெலிகாம் பிஸ்னஸ் தர்மத்துக்கு பண்ணுறாரு. BSNL bill போட மறந்துடுவான்.
ம்.
இது மாதிரி பல சலுகைகள் கொடுப்போம். இப்போ என் பையன் வீட்டுக்கு கல்யாணம் எழுதியிருக்க வச்சிருக்காருன்னு வைங்க, நாடே மொய் எழுதணும்.
புரியுது சார். ம்.
எப்படின்னா டேட்டாவை ஏற்றிடுவார்.
ஆ. இப்போ ட்ரம்ப் ஃபைன் போட்டா <laughs>
அவருக்கு கிடையாது ஃபைன், ஃபைன் உனக்குடா.
அதுதான் சார்.
அவர் ட்ரம்ப்பை கவுனிச்சிட்டார், அவருக்கு ஸ்பெஷல் எக்ஸம்ஷன் வாங்கிட்டார்.
அதான் சார் ட்ரம்ப் ஃபைன் போட்டா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவனுக்கு ஃபைன்ன்ற மாரி ஆயிடுச்சு இப்ப.
இப்போ கோலாப்பூரில் வந்து ஒரு ஜெயின் மடம் இருக்குது. அவருக்கு ஒரு பையனுக்கு ஒரு ஃபாரஸ்டே கொடுத்துருக்கிறார்.
ஆமா. அந்த இது.
ஏன்னா அவருக்கு வைல்டு அனிமல்ஸ்லாம் பிடிக்கும், அதனால் அதை பெட்டு மாதிரி வச்சுருப்பார். இப்போ கோலாப்பூரில் ஒரு மடத்தில் ஒரு யானையை பார்த்துட்டார். அந்த யானை போகணும் பெரியப்பா யானை அப்படின்னு கேட்டார். பெரியப்பா மகாராஷ்டிராவுக்கு ஃபோன் போட்டார். சீஃப் மினிஸ்டர் யானையை அமுச்சு வச்சிட்டார்.
ம்.
அந்த ஊரில் பாய்காட் ஜியோ அப்படின்னாங்க. நீ என்ன வேணால் பண்ணுறப்படா, யானை தான் முக்கியம் அப்படின்னு யானையை
ம்.
தூக்கிட்டோம்ல. இதெல்லாம் நடந்தது, நீ எல்லாம் எடுத்து போட்டுக்க.
ம். சார் இப்போ ம்.
இது அப்போனா உனக்கு எந்த லெவலில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கோ.
சார் அது ஆப்வியஸா எல்லாரும் இத சொல்லி புரிய வைக்க வேண்டியதே இல்லையே சார். ஆமா.
புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா? புரிஞ்சுக்கிட்டீங்க,
அது அது that's very evident.
தப்பே இல்லைல்ல. ஆசைப்பட்டான் ஒரு பையன் குழந்த, தப்பா? இப்போ உன் பையன் சாக்லேட் கேட்டால் நீ வாங்கி தரியா இல்லையா?
வாங்கி குடுக்குறேன் சார்.
அவன் பையன் யானை ஆசைப்பட்டா வாங்கி கொடுத்தான்.
அதுதான் சார். அவ்வளோதான் சார் பாயிண்ட்டு. என் பாக்கெட்ல ரூ. 1 இருந்ததுன்னா, என் பாக்கெட்ல ரூ.
அதை தான் அவன் எழுதியிருக்கிறான்.
1 இருந்தா ரூ. 1 வாங்கி குடுக்குறேன்.
சட்டப்படி அப்படி இல்லைப்பா, சட்டப்படி யானை எடுக்கக்கூடாதுன்னா கூட அவன் யானை வச்சுக்கலாம்.
ம்.
சட்டப்படி ஃபாரஸ்ட்டே வைக்கக்கூடாதுன்னா கூட வச்சுக்கலாம். நான் இப்போ என்ன சொல்கிறேன், கல்யாணம் பண்ணுறான் பாவம். ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆக்குறது ரொம்ப கஷ்டம்.
சார்.
அவன் வீட்டு பக்கத்தில் ஒரு ஏர்போர்ட் இருந்தது, அதை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆக்கிட்டான் ஒரே நாளில்.
Correct sir. என் பாக்கெட்ல ரூ.
எப்படியா ஒரு
1000 இருந்தா நான் பூந்தொட்டி வைக்கிறேன் சார்.
சரி அப்படி இல்லைப்பா, நீ 1000 கோடி, நீ 1000 கோடி இருந்தால் ஃபாரஸ்ட்டில் வைக்க முடியாது சட்டம் சரியா?
அதே ஒரு 1000 கோடி இருந்தா ஃபாரஸ்ட் வைக்கிறேன் சார். இல்ல சொல்றேன்.
சரி, உன்கிட்ட 1000 கோடி இருக்குது, உன்னோட ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆக்குவியா நீ? உன் கம்பெனிக்குன்னு ஏர்போர்ட்டு போட்டால் அதை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆக்கிட்ட,
சார் அதெல்லாம் ஒரு அப்கிரேடு சார்.
அது அப்கிரேடு.
ஆ.
நீங்க என்ன சார் நீங்க நாங்க ஒரு டொமஸ்டிக் ஏர்போர்ட்ட இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்துனாலும் கோவிச்சுக்கிறீங்க.
சரி, யூனிவர்சிட்டி நேற்று, சரி நேற்று தான் ஒரு யூனிவர்சிட்டி ஒன்று ஆரம்பிப்பேன், அடுத்த நாளே அது நாலேஜ் யூனிவர்சிட்டி ஆகி அதுதான் பெஸ்ட் யூனிவர்சிட்டி இன் இந்தியா. 100 வருஷம் இருக்கிற யூனிவர்சிட்டிலாம் பெஸ்ட்டு கிடையாது. நான் இன்றைக்கி யூனிவர்சிட்டி ஆரம்பித்தா அதுதான் பெஸ்ட் யூனிவர்சிட்டி.
அப்டேட்டட் சார் எல்லாமே.
அதெல்லாம் அப்கிரேடடு.
ம்.
சரி, அப்புறம் யார் பிஸ்னஸை வெக்கேட் பண்ணாலும் டிஸ்னியாக இருந்தாலும் எனக்கு எழுதி கொடுத்துட்டு தான் போகணும். அது நானாக சொல்கிற ரேட்டில் நீ எழுதி கொடுத்துட்டு போகணும்.
ம்.
இது ஒன்று.
என்சிஎல்டிக்கு வெளியே ஆள் போட்டிருப்போம் சார்.
ஆமாம், போட்டிருக்கீங்களா? இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு பவர், போர்ட்டு, சிமெண்ட்டு இதெல்லாம் தான் பிடிக்கும். எந்த போர்ட்டை பார்த்தாலும் வாங்கிடுவார், எந்த சிமெண்ட்டு கம்பெனி பார்த்தாலும் வாங்கிடுவார்.
சார் இந்த ம்.
அப்படியே பார்த்துட்டே இருப்பார். டப்புன்னு கண்ணில் பட்டால் நீ வாங்கிடணும். ஒருத்தன் கொடுக்க மாட்டேன்ட்டான், பாம்பே ஏர்போர்ட்டை கொடுக்க மாட்டேன்ட்டான்.
குடுத்துறணும். குடுத்துறணும். ம்.
உடனே சீல ஆரம்பித்து ஐயில் முடிக்கிறத வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
உடனே அவன் எழுதி கொடுத்துட்டான். புரியுதா?
அது என்னது சார் சீல ஆரம்பிச்சா ஐயில்
அதையும் போய் தேடிப்பார், இந்தியாவில் சீல ஆரம்பிச்சு ஐ, அதை தான் அவன் சொல்கிறான்.
ம்.
ஜிவிகே கம்பெனி நடந்ததா இல்லையான்னு நீயே பாரு.
ம். ம்.
ம்,
ஆமா. அது ஜிவிகேவா? ஜிஎம்ஆரா சார்?
ஜிவிகே ஜிஎம்ஆர் டெல்லி இன்னும் கண்ணில் படலை.
ஜிவிகேவா? ஆ.
ஐடியா கொடுத்துருக்கு நீ A2க்கு சொல்லலாம், டேய் டெல்லி ஏர்போர்ட் நல்லா இருக்குண்டா, நீ ஏமாந்து போய் வெறும் ஒரு படிச்ச உன்னை ஏமாற்றிட்டு இருக்காங்க பஸ்.
மும்பை.
அந்த டெல்லி ஏர்போர்ட்டை நீ வாங்கினாதான் உனக்கு கரெக்டாக இருக்கும். கண்ணு உறுத்துது.
<laughs> Okay sir.
இப்போ வெளில போனால் ஒரு சிமெண்ட்டு கம்பெனி, பெரிய காலிசின்னு ஒரு பெரிய கம்பெனி, யூரோப்பியன் கம்பெனி.
ம்.
இவன்கிட்ட கொடுத்தா சிமெண்ட்டை கொடுத்துட்டு போயிடணும். டிஸ்னி இப்போ ஜியோவில் கொடுத்துட்டு போனானா இல்லையா? அது மாதிரி அதானி அங்கே வந்து அதானி சிமெண்ட் ஆகிடுச்சு.
ம்.
Ambuja, Gujarat Ambuja became Adani cement. இது வரைக்கும் அவன் சிமெண்ட் நடத்தவே இல்லை. எல்லா சிமெண்ட்டு கம்பெனியும் வாங்கி இன்றைக்கி அவர் தான் நம்பர் 1 சிமெண்ட்.
சார் காசு இருக்கு வாங்குறோம் சார்.
இருப்பா, காசு எங்கேன்னு வந்தது? காசு கஜானா காலினா எல்ஐசி கொடுக்குமா?
ம். குடுக்குறான்ல சார் எனக்கு.
உனக்கு கொடுப்பானே?
எனக்கு குடுக்கல சார். அவங்களுக்கு குடுக்குறாங்கல்ல.
கொடுத்த இப்போ ஒரு ஷார்ட்டேஜ், அமெரிக்காவில் பாண்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
உடனே எல்ஐசி வந்து 5000 கோடிக்கு பாண்ட் வாங்குனான்ல.
எல்ஐசி 5000 கோடிக்கு பாண்டு வாங்கினான்ல, அதை தான் அவன் சொல்கிறான்.
ம். அவ்வளோதான் சார். அத என்னால பண்ண வைக்க அததான் நான் தப்பே சொல்லல சார்.
அது தப்புன்னு எப்படிடா சொல்கிற நீ? அதில் பாரு, இவ்வளோ பெரியப்பா பண்ணியும் 2 பேர் பொண்டி ஆயிட்டான்.
அது கட்டம் சார். கட்டம் சரியில்ல.
கட்டம் சரியில்லை. ஒருத்தன் போண்டி ஆகிட்டு சும்மா வீட்டில் படுத்து நிறையா கேஸே நடத்தாமல் வச்சுருக்கோன்னா போய் ஃப்ராடு பண்ணி எஸ்பிஐட்ட மாட்டிக்கிட்டான். இப்போ நேற்று ஈடியை கூப்பிட்ருக்குறோம். நான் இப்போ தலையெல்லாம் கரைச்சின்னு இருக்கிறேன், எப்படி அவனை காப்பாற்றுறதுன்னு.
ம். இடி வரைக்கும் வந்துருச்சுல்ல சார். நீங்க கேட்டது அதானே?
இடி வரைக்கும் தானே வந்தது. வீட்டுக்கு போயிட்டு வந்த வீட்டுக்கு
சார் நீங்க என்ன சொன்னீங்க? இடி வந்தாங்களா? கூப்ட்டு விசாரிச்சாங்களா?
அதான் கூப்பிட்டு விசாரிச்சு போலீஸுக்கு போகல இன்னும்.
என்னைக்காவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாங்களா? சார் வரும் சார். ஒண்ணொண்ணா வரும் சார்.
எப்போ வரும்?
ஆல்ரெடி 10 வருஷம் வெயிட் பண்ணிட்டீங்கல்ல சார்.
சரி, இன்னொரு 10 வருஷம் கழிச்சு வரும்.
வரும் சார்.
அந்த ஏல அந்த லிஸ்ட்டில் இருக்கார், அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாரு.
ம். அந்த 7 லிஸ்ட்ல.
அப்புறம் A4ன்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ம்.
இந்த A4 ரொம்ப சின்ன பையன், அவன் வந்து எல்என்டிலேருந்து சிமெண்ட்டு கம்பெனியை வாங்கி நம்பர் 1ல் இருக்கிறான். எல்என்டி சிமெண்ட்டை அல்ட்ராடெக் சிமெண்ட்டுன்னு ஆக்கிட்டான்.
ம்.
அவன் தூங்கி இருக்கிறவன்ட்ட எழுப்பி இந்த அம்புஜா சிமெண்ட் அவன்கிட்ட கொடுத்து A2க்கும் A4க்கும் பாக்ஸிங் விட்டீங்க.
ம்.
A4 சும்மா இருப்பார், இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கிட்டார். இப்போ A4 என்ன சொன்ன, என்னடா தூக்குன எழுப்பிட்டு அந்த பெயிண்ட்டு கம்பெனி ஆடுறான். அவன் என்ன மெஜாரிட்டி வச்சுன்னு இருக்கிறான்? அவன் அடி. அதில் A1 ஒரு ஸ்டேக் வச்சுருந்தவன் தெரியுமா? இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸை A1 வச்சுருந்தார்.
ஆமா. ஆ.
A1 விற்றுட்டாரு, பெத்த லாபத்துக்கு விற்றுட்டாரு.
பெத்த லாபத்துக்கு வித்துருக்காரு.
A4 நீ அதை சாப்பிட்டுக்க, உன்னை காம்படிஷனில் தெரியாமல் A2 வந்துட்டார், A4ஐ நீ எடுத்துக்க, பெயிண்ட்டு தானே நீ எடுத்துக்க, போட்டுக்கோ.
ம். ஒரு 10,000 கோடி போட்டுக்கோ.
அம்மா கேபிள் நீ தானே அலுமினியம் காப்பர்லாம் பண்ணுற, கேபிள் உனக்கு ராசா, கேபிள் பிஸ்னஸ் எடுத்துக்க.
ம்.
இது மாதிரி ஒருத்தராக இவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா, அவன் அவன் அவனுக்கு வேணுங்கிற பிஸ்னஸை பிரிச்சுப்பான்.
சார் இந்த மாதிரி கரெக்டு தானே சார். ஒரு 10 பேர் பிஸ்னஸ் பண்ணாதானே சார் அதுக்கு கீழே ஒரு 1,00,000 பேர்த்துக்கு வேலை கிடைக்கும்.
சரி சரி, மொத்தம் 1,00,000 பேர் பிஸ்னஸ் பண்ணால் 10 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குமே.
1,00,000 பேர் பிஸ்னஸ் பண்ண வரட்டும் சார்.
அவங்க எங்கே வந்தால் நீங்கள் தான் உடனே ஜிஎஸ்டி, இடி, ரெய்டு அது இதுன்னு போடுற, அவனுக்கு நோட்டீஸ் அனுப்புகிற.
சார் நாங்கள் stand up India, start up India, make in India இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
ah ம்
யாரும் பெருசாக பண்ணலை, பண்றேன்னு வர்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.
சரி, இப்போ என்ன ஹெல்ப் பண்ண? பைஜூஸ் பாவம் ஜஸ்ட்டு ஒரு 1000 crores அடிச்சுட்டு போயிட்டாரு. அவனை போய் துபாயில் ஒளிச்சு வைக்கிறீங்க.
அடிச்சுட்டு போயிட்டாருன்னு சொன்னா எப்படி சார்?
சரி, அவர் போய் துபாயில் படுத்துக்கிட்டாரு.
ம்.
அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் யாருக்கு உதவி செய்யறது? இவனை ஆமாம், மற்றவங்கெல்லாம் பாரு, மற்றவங்கெல்லாம் வந்தானா இந்த புஸ்தகத்தில் நான் சொல்கிறேன், உனக்கு ராமர் கோயில் கொடுத்தேன்னா, நிறைய ட்ரெயின் விட்டேன்னா, போய் ராமரை பார்த்து கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணிட்டு ஆர்த்தி தட்டில் ஏதாவது போட்டு வரலாம்ல நீ.
வந்தவங்களுக்கு உதவி செய்கிறாங்க சார்.
அதை விட்டு சும்மா பில்லியனர் கில்லியனர், பாவம் அந்த 7 குழந்தைங்க கட்டப்படுது. அவங்களுக்கு நான் ஏதோ பால் ஊட்டிகிட்டு இருக்கிறேன், சும்மா கண்ணில் போட்டு.
சார் அவங்க தானே சார் இந்தியாவில் பெரும்பாலானவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க.
அவன் எங்கே வேலை கொடுத்தான்ப்பா? A1 A2 ரெண்டு பேரும், A2 இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து 36,000 பேர் தான் வேலையில் இருக்காங்க.
ம். ஓகே.
இன்னும் அவர் ஆளை அமுச்சிட்டு இருக்கிறாரு.
நீங்கள் உங்கள் கணக்குப்படியே வச்சா 36,000 பேர்.
அப்போ
அப்போ அது ஒரு ம்.
இது சரி, டாட்டா டாட்டான்னு ஒரு தாத்தா இருந்தார்ல, அந்த தாத்தா ஒரே கம்பெனியில் 6 லட்சம் பேர் வச்சுருந்தாரு, இன்னொரு கம்பெனியில் 1.5 லட்சம் பேர் வச்சுருக்கிறாரு.
ம்.
அது மாதிரி ஏதாவது இருந்தால் எடுத்து சொல்லு.
Correct sir. அது
அவர் பாவம் போர்ட்டு வாங்கி போர்ட்டு விற்கிறதுக்கு எதுக்கிட்ட ஆள் தேவை?
சார் போர்ட் வேணும்னு டாட்டா கேட்டிருந்தாலும் கொடுத்துருப்பாங்கல்ல சார்.
தாத்தாவோட போர்ட்டு இங்கே வாங்கி கொடுத்துட்டோம். டாட்டாவும் எல்என்டியும் தர்மான்னு ஒரு இடத்துல போர்ட்டு போட்டிருந்தாங்க.
ம்.
தாத்தா எல்என்டிகிட்ட கொடுத்து பத்திரமா வச்சுக்கோதான், எல்என்டிட்ட நான் அடிச்சு பிடிக்கி சாப்பிட்டேன்.
அவர் ஏர் இந்தியா கேட்டார், கொடுத்துட்டாங்கல்ல சார்.
ஏர் இந்தியா அதில் என்னடானா சேஃப்டி ரெக்கார்ட்ஸ் ஒன்றை மட்டும் பிடிச்சி வச்சுட்டீங்க.
Right sir, fine. ம். ம்.
அந்த சேஃப்டி ரெக்கார்ட்ஸ் எப்போ செக் பண்ணான்னு எழுதணும்.
ம்.
இந்த பிளேனை என்னைக்கு செக் பண்ணான்னு டேட்டா எழுத மறந்து போயிட்டான்.
ம்.
இதை தவிர A1 to A7க்கு என்னெல்லாம் அலிக தெரியுமா இருக்குது? கடன் வாங்கினா திரும்பி பேங்க்கிட்ட கடன் கட்ட வேண்டாம். நாங்கள் என்பிஏ ஆக்கி அதை ரைட் ஆஃப் பண்ணிவிடுவோம்.
ரைட் ஆஃப் பண்ணிருவோம். இல்ல வேற யாருக்காவது வித்துருவோம். அத அவங்க போய் வாங்கி போறாங்க.
ஆமாம், ரைட் ஆஃப் பண்ணி ப்ராப்ளமை சால்வ் பண்ணிவிடுவோம்.
அவ்வளோதான் சார். 12,000 கோடி ரூபாய்க்கு நாங்க என்பிஏ ஆயிடுச்சுன்னா 6,000 கோடிக்கு வேற ஒருத்தன்ட்ட வித்துற போறோம். அவன் போய் கலெக்ட் பண்ணிக்க போறான்.
ஆமாம்,
6,000 கோடி அவ்வளோதான்.
6000 கோடி நஷ்டம் ஆனால் பரவாயில்ல, மக்கள் பணம் தானே.
பணம் தானே.
மக்கள் பணத்தை பற்றி ஏன் கவலைப்படுற நீ?
சார் அப்படி இல்ல சார். வரல அப்படின்றப்போ ஒரு பேங்க்ல கடன் குடுக்குறாங்க. அது வராம போறதுன்றது நார்மல் தானே.
நீ ஏன்டா ஏன்? ஆமாப்பா, அது ஒன்றா அப்படி விட மாட்டானே நீ.
அது எங்க தலையெழுத்து சார்.
அதான் திருப்பூரில் யூனிட்டை விட்டுருவானே.
வாய்ப்பே இல்ல. நேத்து நீங்க கேட்டீங்கல்ல. நீங்க வீடு இஎம்ஐ கட்ட முடியலன்னா 3 மாசத்துக்கு இஎம்ஐ கட்ட வேண்டியது இல்லன்னு சொல்லுங்கன்னு.
ம் ஆ,
அந்த மாரி தான். அதெல்லாம் மாட்டாங்க சார்.
இப்போ தெரியுதா உனக்கு? புரிய வச்சேன்னா?
Clear, clear, very clear.
A4க்கு சனம் சும்மா ஜாலியாக இருந்தார். அவரோட சிமெண்ட்டில் கை வச்சு இப்போ அவர் பெயிண்டில் கை வச்சிட்டாரு.
அந்த
அப்பப்போ செல்ல மாதிரி ரெண்டும் எல்லாம் அடிச்சுப்பாங்க. பெரியப்பா இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கு. இந்த நெட்ஃப்ளிக்ஸில் வந்து சிங்கத்தை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்குது.
ம்.
அல்லைன்னா குட்டி சிங்கம் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கும், குட்டி புலி.
ம்.
அது மாதிரி பெரியப்பா அந்த பக்கம் பார்க்காச்சும் இந்த A1 A2 தான் அடிச்சுப்பாங்க. ஏன்டா டே பிரித்து கொடுத்தாச்சுன்னா வச்சுக்க வேண்டியதானே. A2 அவன் சிமெண்ட் வச்சுருக்கான், உனக்கு எதுக்கு சிமெண்ட்டு?
சொப்பு சாமான மாரி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க சார்.
அதான் இந்த இண்டஸ்ட்ரியில் எனக்கு ஸ்பெஷல் கஸ்டம்ஸ் ஸ்பெஷல் யானை வரைக்கும் கொடுப்பாரு.
ம்.
அதை அதான் அவர் சொல்கிறார்.
என்ன கேட்ட Okay sir. Done. Fine. So India is run by 15 billionaires அப்படின்ற
7 billionaires correction.
<laughs> Right sir.
அதில் 2 பேர் பொண்டி ஆயிட்டார்.
Fine sir.
இப்போ 5 பேர் இருக்காங்க.
இருக்காங்க. ஓகே.
அன்னைக்கு 7 பேர் இருந்தாங்க, 2 பேர் திவால் ஆயிட்டாங்க.
ஆ. ஸோ திருத்தம், India is run by 7 billionaires அப்படின்னு.
Of which 2 are bankrupt.
Of which 2 are bankrupt. 2 பேர் திவால் ஆயிட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன நடந்தது அப்படிங்கறத ஆனந்த் சார் தெளிவா விளக்குனார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.